அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்னு மகாராஷ்டிரா மாநிலத்துல உள்ள மும்பை அருகே இருக்கிற தானே பகுதியில இருக்க சாந்தி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் வருது. அந்த ஏரியாவுக்கு உட்பட்ட கால். சார், இங்க ஒரு இடத்துல வந்து வந்து ஒரு மூட்டையில இருந்து ரத்தம் வருது, என்னன்னு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கால் வருது. ஸோ இம்மிடியட்டா சாந்தி நகர் போலீஸ் ஸ்டேஷன் வந்து போலீஸ் அங்க போறாங்க. போலீஸ் வந்து என்னன்னா அது மலை மேடான பகுதி, போய் லைட்டா வந்து அந்த இலைகள் எல்லாம் விலக்கி பாக்குறாங்க. ஒரு மூட்டை இருக்கு. அந்த மூட்டையில இருந்து வெளியில வந்து ரத்தம் வந்து அப்படியே உறைஞ்சு கிடக்கு. ஸோ எல்லாமே வேடிக்கை பாக்குறாங்க. அவங்க எல்லாம் ஓரத்தள்ளி வச்சுட்டு அந்த மூட்டையை வந்து திறக்கிறாங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா மனித கால் இருக்கு. ஸோ என்னடா அப்படின்ட்டு இமிடியேட்டா வந்து எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வர வைக்கிறாங்க. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் எல்லாமே வர வைக்கிறாங்க. ஸோ வேடிக்கை பார்த்தவங்கலாம் போ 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 அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃபுல்லாவே அந்த டீம் வந்த போலீஸ் வந்து என்னன்னா இது பக்கத்துல வந்து சுத்தி ஏதாவது உடல் கிடைக்குமா அப்படின்றதுக்காக ஃபுல்லாவே இன்ச் பை இன்ச்சா வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து இன்ச் பை இன்ச் தேட ஆரம்பிக்கிற போலீஸ் வந்து டோட்டலா அந்த சைடு ஃபுல்லாவே அவங்களுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வர்றாங்க. ஸோ ஃபுல் டீமும் ஃபுல் ஃபோர்ஸா வந்து ஃபுல்லா பாக்குறாங்க. ஏன்னா அதுல வந்து என்னன்னா செடி கொடி மரங்கள் நிறைஞ்ச பகுதி. ஸோ அப்போ வந்து என்னன்னா ஃபுல்லாவே பொதுவா இன்ச் பை இன்ச் பை தேடுறப்ப வந்து அவங்களுக்கு வந்து உடனே இமிடியட்டா கிடைச்சிருது. ஒரு ஆறுக்கு மேற்பட்ட வந்து சாக்கு பையில வந்து வெவ்வேறான, அதாவது மனித உடலுடைய வெவ்வேறான பாகங்கள், அதாவது கை, ஸோ மற்ற பாகங்கள், தலை, இந்த மாதிரி வந்து என்னன்னா சாக்கு கிடைக்குது. எல்லாத்தையும் பிரிச்சு வந்து ஒரே இதை அடுக்கி வைக்கிறாங்க. ஸோ அப்படி வைக்கிறப்ப வந்து என்னன்னா ஒரு இளைஞனுடைய உடல் வந்து அவனுக்கு வந்து முழு உடல் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க வந்து என்னன்னா யாரையோ கொன்னுட்டு இங்க வந்து ஒரு பத்து பன்னெண்டு பீஸா மாட்டி சாக்குல போட்டுட்டு இங்க விட்டுட்டு அங்கங்க தெளி, அதாவது தண்ணி தெளிக்கிற மாதிரி அங்கங்க ஒரு ஒரு மூட்டையை போட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அதாவது செடி கொடி மரத்துல இருக்கனால தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க போயிருப்பாங்க போல. ஸோ வந்து என்னன்னா இமிடியேட்டா வந்து அது போட்டோ எடுத்து பக்கத்து ஸ்டேஷன் மற்ற எல்லா ஸ்டேஷனுக்குமே இமிடியேட்டா அனுப்புறாங்க. அங்க வந்து யாராவது காணாம போனாங்க இருந்தா கூட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விசாரணை வந்து ஆரம்ப கட்டங்கள் நடக்குது. நடக்கிறப்பயே வந்து சாம்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கால் வருது. அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ஒருத்தவர் வந்து தன்னுடைய பையன் காணாம போயிருக்கான் அப்படின்ற வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க வந்து என்னன்னா இமிடியேட்டா வந்து அந்த போட்டோவை அனுப்ப சொல்றாங்க. அந்த போட்டோவை அனுப்பிச்சு பாக்குறப்ப அவரு தான்னு வந்து உறுதியா தெரியுது. சோ அவங்க பேரண்ட்ஸ்க்கு சொல்றாங்க. சோ அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்பல. சோ இது வந்து என்னன்னா இந்த உடல் வந்து என்னன்னா மார்ச்சுவரி போகுது, எல்லா ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜை நோக்கி போகுது. சோ அப்ப வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு வந்து பார்க்க சொல்றாங்க. அவர் வந்து பார்த்தோன்னே அரண்டாரு, அது தன்னுடைய பையன்தான் என்பதை வந்து இமிடியட்டா சொல்லிட்டாரு. அவர் வந்து நம்பிக்கையே இல்லை, எப்படி வந்து இப்படி துண்டா இருக்கு. அவனுக்கு வந்து எதிரிகளே இல்லை, எந்த விதமான வந்து சோர்ஸ் இல்லை, இப்படி பண்றதுக்கான காரணமே இல்லை. சோ என்னன்னா எல்லா விஷயங்களுமே என்னன்னா அவருக்கு வந்து எதிர்பலமா இருக்கு, நம்பிக்கையே இல்லை, வாழ்க்கை உடஞ்சு போன மாதிரி இருக்கு. போலீஸ் வந்து அவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அவர் வந்து என்னன்னா இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவனுக்கு எந்த எதிரியுமே இல்லை, அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு தான் இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. சோ போலீஸ் எல்லாமே வந்து சொல்றதெல்லாம் குறிச்சிக்கிறாங்க. அவர் கூட வந்து விஜய் பவார்னு சொல்லி ஒருத்தர் வந்திருந்தார். அவர் யாருன்னு கேக்குறாங்க. அவர் வந்து இறந்து போன பையனுடைய ஃப்ரெண்டு அப்படின்றாங்க. சார் நாங்க தான் சார் மூணு நாளா வந்து தேடிக்கிட்டு இருக்கோம், அவர் எங்க போனார் எது போனாரு அப்படின்றாங்க. சோ அவர்கிட்டயும் வந்து அவருடைய டீட்டெயில் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. சோ அந்த விஜய் பவார்ன்றவன் என்ன சொல்றாருன்னா, சார் ஒன்னாம் தேதி தான் சார் நான் அவர் என் கூட தான் சார் காலையில வந்தாரு, காலையில இருந்தாரு, நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம். அப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவர் வேலைக்கு போயிட்டார், நான் அங்கிட்டு போயிட்டேன் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நைட்டு தான் அவர் காணான்னு அவங்க அப்பா சொன்னோன்னு தான் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாரு. இறந்து போனவுடைய பையனுடைய பேர் வந்து சிவாஜி ஜாதவ். சோ அவனை பத்தி வந்து டீட்டெயில் விசாரிக்கிறாங்க. பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, சொந்தக்காரவங்க, ஆபீஸ், ஸோ எல்லா சைடுமே விசாரிக்கிறாங்க. அப்படி வந்து விசாரிச்ச ஸ்டேஜ்ல வந்து அவருக்கு ஒரு பெண்ணுடைய தொடர்பு இருக்குன்றது அவங்களுக்கு ஒரு குழு மூலமா வந்து கிடைக்குது. சோ அந்த பொண்ணை தேடி போறாங்க. அந்த பொண்ணுடைய வயசு வந்து நாற்பத்தாறு, கம்லி பாய் வாகேன்னு சொல்லி அந்த பொண்ணுடைய பேரு. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து அந்த அட்ரஸை தேடி போறாங்க. அந்த வீடு வந்து பூட்டி இருக்கு. பக்கத்துல வந்து கேக்குறாங்க அந்த பொண்ணை பத்தி பக்கத்துல இது சரி கேட்கிறப்ப அந்த பொண்ணை பத்தி எல்லாமே தப்பா தான் சொல்றாங்க. சார் அது வந்து என்னன்னா அது வேற மாதிரி பொண்ணு சார் அப்படின்னு. அதாவது என்னன்னா இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு. ஆனா இந்த பொண்ணு வந்து இளைஞர்களை குறி வச்சு டார்கெட்டை வச்சுதான் வந்து வீடு வந்து ஒரு சாதாரண கூரை வீடு தான். ஆனா பாத்தீங்கன்னா இவங்களை தேடி வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க, எல்லாமே இளைஞர்கள் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த பொண்ணை பத்தி யாருமே ஒரு நல்ல அபிப்பிராயம் சொல்லல. சோ அப்போ வந்து அவங்ககிட்ட இருந்த போட்டோவை காமிக்கிறாங்க. இவரை தெரியுமா, இவரை தெரியும், இவர் அடிக்கடி இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ வந்து என்னன்னா இவர் வந்து அடிக்கடி வர்றவர் அப்படின்ற மாதிரி தெரியுது. சோ அந்த பொண்ணுக்காக வந்து வெயிட் பண்றாங்க. சோ அந்த பொண்ணு வந்து ஈவினிங் வர்ற ஈவினிங் வந்து வருது. முன்னாடி வந்து அந்த பொண்ணை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து ஹஸ்பண்ட் ஒரு குழந்தை இருக்கு சார், எல்லாமே இருந்துச்சு. ஆனா இந்த பொண்ணுடைய நடவடிக்கை வந்து பிடிக்காம ஹஸ்பண்ட் வந்து குழந்தைய தூக்கிட்டு வந்து போயிட்டாரு சார். அவர் வந்து தனியா போயிட்டாரு, இவங்க தனியா தான் இங்கதான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த அம்மா வந்தோடனே வந்து போட்டோவை அவங்க வந்து எதுவும் பேசல, போட்டோவை காட்டி கேட்கறாங்க, இவரை தெரியுமே அப்படின்னு வந்து ஓப்பனாவே சொல்லி இவர் தான் வருவாரு, நல்ல கஸ்டமரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. இவர் இப்ப எங்க இருக்காருன்னா, அவரே எங்க சார் அவனே நாலஞ்சு நாளா வரல அப்படின்னு சொல்லி அவன் வந்தா நான் வந்து அவன் வச்சுக்கிறேன் அப்படி இப்படின்ட்டு திட்டுற மாதிரி சொல்லிட்டு அது பாட்டுக்கு வந்து அதனுடைய வேலையை போகுது. ஸோ போலீஸ் வந்து சும்மா அப்படியே ஒரு, ஏன்னா வந்தவங்க ஒரு நாலஞ்சு போலீஸ் வந்து சும்மா அந்த வீட்டை வந்து அப்படியே சர்ச் பண்ணி, அது ஒரு கூரை வீடு. ஸோ உள்ள குனிஞ்சுதான் போய் வந்து பாக்குறாங்க. இப்படி பார்த்தோன்னு உள்ள பார்த்தா பெருசா வந்து எதுவும் வந்து சந்தேகப்படுறதுக்கான எந்த விதமான ஐடியா இல்லை. ஸோ ரெண்டு மூணு போலீஸ் சும்மா ஜஸ்ட் ஒரு ரொட்டீன் இதுக்காக வந்து இப்படி செக் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அப்போ ஒரு போலீஸ் வந்து ஐடென்டிஃபை இப்படி பண்றாரு. ஏதாவது பார்த்துட்டப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ரவுண்டு ஓட்ட ஒரு பொந்து மாதிரி இருக்கு. ஸோ பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வந்து இமிடியேட்டா அவர் வந்து அப்படியே வெளியில போய் அப்படியே அந்த இதுக்கு சைடு பாக்குறாரு. அது பார்த்தா அவருடைய அந்த பொந்து வந்து இவர் நின்றாருன்னா இடுப்புல தான் காமிக்குது. ஸோ அப்போ வந்து என்னன்னா ஒரு சின்ன குழந்தை வந்து பார்த்தா கரெக்டா இருக்கும். இவர் குனிஞ்சு அப்படி உள்ள பாக்குறாரு. ஸோ உள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியுது. அந்த உள்ள ரூம்ல என்ன நடக்குது எல்லாமே தெரியுது. ஸோ அவர் வந்து என்னன்னா மைண்ட்ல வந்து ஒரு விஷயம் அவருக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட சொல்லிட்டு சரி ரைட்டு ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போறாங்க. ஸோ கிளம்பி போனவர் அங்க இருக்க வந்து மேலதிகாரிட்ட என்ன சொல்றாருன்னா, சார் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, அந்த இதுல பொந்து இருக்கு, ஏதோ ஒரு சின்ன பிள்ளை ஏதாவது ஒண்ணு பார்த்துருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து என்னன்னா பல விஷயங்கள் சொல்றாங்க. அதுல இது ஒரு விஷயமா சொல்றாங்க. போலீஸ்க்கு வந்து இது வந்து ஏன் நடந்திருக்க கூடாது அப்படின்னு வந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி யோசிக்க ஆரம்பிச்சோன்னு என்னன்னா ஒரு மஃப்டியில வந்து ஒரு ரெண்டு பேரை வந்து ரெடி பண்ணிட்டு அந்த ஊருக்கு வந்து போங்க, அதாவது ரெண்டு பேரும் தனித்தனியா போங்க, ஒரு கேஷுவலா வந்து எல்லாத்துலயும் பேசுங்க. அதாவது அவங்க நினைச்சது என்னன்னா சின்ன குழந்தைகளா இருக்கும், அதாவது ஒரு மீடியம் வயசு, ஒரு அஞ்சுல இருந்து பத்து வயசு. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி பெரியவங்ககிட்ட பேசுங்க, அந்த இதை பத்தி அவங்களுக்கு என்ன கருத்து கிடைக்கும். ஏன்னா அந்த ஒருத்தன் யங் வயசு, ஒரு பொண்ணு வந்து நாற்பத்தாறு வயசு, அது அவ அந்த பொண்ணை பத்தி வந்து எல்லாருமே தப்பா தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு டவுட்டுக்காக வந்து ரெண்டு பேர் போறாங்க, மஃப்டியில தான் போறாங்க. போயிட்டு அப்படியே வந்து டீ சாப்பிட்றது, அப்படியே அந்த அங்க இருக்க பெரியவங்ககிட்ட அப்படியே லைட்டா பேசி கொடுக்குறது. ஸோ அப்படிதான் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி கொடுத்து பேசிக்கிட்டே வருவாங்க. அந்த பொண்ணை பத்தி பல விஷயங்கள் வருது. ஒரு இள வயதுக்காரங்கெல்லாம் மயக்கி மயக்கி ஸோ அப்படிப்பட்ட பொண்ணு தான் சொல்றாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த சின்ன பசங்கள்லாம் இருக்காங்களே, ஸோ அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறப்ப என்னடா இது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ஒரு விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டே இருக்காங்க. வந்து அந்த சின்ன பொண்ணிட்ட வந்து பேசுறாங்க. அப்ப அந்த சின்ன பொண்ணு வந்து விளையாட்டுத்தனமா சொல்ல, நான் அந்த வீட்டுக்கு போவேன், அந்த வீட்டை வந்து ஓட்டை இருக்கும், ஓட்டையில இருந்து உள்ள பார்த்தா எல்லாமே தெரியும், நான் அன்னைக்கு வந்து பார்த்தேன், ஒருத்தனை வந்து ரெண்டு பேர் வந்து குத்துனாங்க, குத்தி வந்து வெட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன என்ன பார்த்த அப்படின்னு சொல்லி அசால்ட்டா அப்படியே அவங்க பேச்சுவாக்குலேயே அப்படியே கேட்டாங்க. இதா அது வந்து என்னன்னா அந்த வீடு வந்து ஒரு மோசமான வீடு, அவங்க வந்து அசிங்க அசிங்கமா பண்ணுவாங்க, சோ அவங்க இப்படி எல்லாம் பண்ணுவாங்க, அன்னைக்கு வந்து ஒருத்தனை போட்டு உள்ள வெட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றத வந்து என்னன்னா ஓப்பனா அடிச்சு விட்டுருச்சு, சொல்லிருச்சு. இமிடியட்டா வந்து என்னன்னா அந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. கிட்ட போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண பின்னாடி வந்து போலீஸ் விசாரணையில அந்த பொண்ணு வந்து மசிஞ்சே கொடுக்கல.
அவங்களும் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட்டு பண்ணி பாக்குறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அது வந்து போலீஸ் விசாரணையில வந்து உண்மையை கக்க ஆரம்பிச்சிச்சு. சிவாஜி யாதவ் இங்க வர்றதுக்கு முக்கியமான காரணம் அவனுடைய ஃப்ரெண்டு வந்து விஜய் பவார் தான். ஏன்னா விஜய் பவார் தான் இங்க வந்து அப்பப்ப வந்துட்டு போறவன். ஸோ அவனுடைய ஃப்ரெண்டு. ஸோ அவன் வந்து இங்க வந்து ஒரு கனெக்ஷன் கொடுக்குறான். அந்த கனெக்ஷன் கொடுத்தோன்னே வந்து இந்த பொண்ணே கதின்னு சொல்லி சிவாஜி யாதவ் வந்து இங்க இருக்கிறான். ஸோ இப்படிப்பட்ட நேரத்துல வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து விஜய் யாதவுக்கு வந்து இவன் வந்து ஒரு டபுள் கேம் விளாடுறான் அந்த மாதிரி வந்து மைண்ட்ல வந்து தோணி இருக்கு. அதாவது இந்த யாதவுக்கு என்னன்னா தன் மனைவியோட இவன் வந்து ஒரு தப்பான உறவு வச்சிருக்கானோன்ற மாதிரி ஒரு ஐயம் ஏற்படுது. சோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாசம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட அப்படியே போயிருக்கு. விஜய் பவாருக்கு வந்து இவனுக்கும் வந்து தன்னுடைய மனைவிக்கும் ஏதோ கள்ள தொடர்பு இருக்கிற மாதிரி அவனா வந்து சில விஷயங்கள் வந்து நினைச்சிருக்கான். இதை வந்து ஒரு நாள் வந்து இந்த பெண்கிட்ட சொல்றான். உம் பெண்கிட்ட சொல்லி வந்து இனிமேல் வந்து இதை வந்து கட் பண்ணிரு, அதாவது இனிமேல் வந்து சிவாஜி ஜாதவ் வந்து இங்க வரக்கூடாது, வந்தா வந்து நடக்கிறதே வேறன்னு இருக்கான். சோ அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கான், நான் எப்படி வரக்கூடாதுன்னு வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து சிவ பவார் வந்து என்னன்னா ஆஹ் ஆசை வார்த்தை சொல்லியிருக்கான். அதாவது என்னன்னா நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்புறம் வந்து நகை கொடுக்குறேன் இருக்கான். அப்ப என்ன சொன்னா இந்த கூரை வீடை வந்து ஒரு மாடி வீடா கட்டி தர்றேன் அப்படின்னு சொன்னானா இது வந்து சரின்னு சொல்லியிருக்கு. அவனை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து கூப்பிட்டு வா, இங்கேயே வச்சு பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஆசை, விஜய் யாதவ் வந்து ஆசை காட்டியிருக்கு. ஸோ அதை நம்பி வந்து ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து சிவாஜி யாதவ் வந்து ஃபோன் பண்ணி வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ சிவா சிவாஜி யாதவ் வழக்கம் போல வந்து வர்ற மாதிரி வந்திருக்கான். ஸோ இவன் வந்து என்னன்னா அந்த இதுல வந்து கதவுக்கு ரெண்டு சைடு வந்து கூலிப்படை கொலையாளிகள் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இவன் கதவை திறந்து உள்ள வந்தா அடுத்த நிமிஷமே கத்தியால குத்தி ரெண்டு மூணு நிமிஷத்துலயே அவனை வந்து வெட்டி சாய்க்கிறாங்க. ஸோ அவன் இறந்துட்டான்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆனோன்னு தான் வந்து விஜய் யாதவ் வந்து உள்ள வர்றான். ஸோ உள்ள வந்துட்டு வந்து என்னன்னா அவங்க நாலு பேர் சேர்ந்து அவனை வந்து துண்டு துண்டா வெட்டுறாங்க. துண்டு துண்டா வெட்டி சாக்குல வச்சு வந்து என்னன்னா ஒரு இடத்துல போய் வெவ்வேறு இதுல வந்து மரங்கள் செடிகள் இருந்த போதில் ஒவ்வொரு இடத்துல போய் அங்க போய் போட்டுட்டு அவங்க வந்து போயிட்டாங்க அப்படின்னு வந்து இந்த பொண்ணு சொல்லுச்சு. ஸோ இந்த பொண்ணுக்கு அடுத்து வந்து விஜய் யாதவ்கிட்ட விசாரணை நடக்குது. அந்த இரண்டு மர்டர் செய்யக்கூடிய பார்ட்டியை வந்து கூப்பிடுறாங்க. போலீஸ்ல வந்து கேஸ் ஆகுது, கேஸ் ஆகிட்டு போகுது. ஸோ இப்போ ஸோ இந்த நாலு பேர்த்துல மேலேயும் வந்து போலீஸ் வந்து கேஸ் போடுது. அதுக்கான விசாரணைகள் வந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. இந்த இதுல வந்து என்னன்னா விஜய் யாதவுக்கு வந்து அந்த கொலை குற்றம் பண்றதுக்குரிய மோட்டிவான விஷயமும் அதுக்கான தொடர்பான வந்து விஷயங்களை வந்து போலீசார் வந்து கரெக்டா வந்து சமர்ப்பிக்க வந்து தவறிட்டாங்க. சோ விஜய் யாதவும் அந்த இரண்டு கொலையாளிகள்ல ஒருவர் ஆலு பையாவும் வந்து நிரபராதின்னு சொல்லி விடுவிச்சுட்டாங்க. Kamlibai அந்த பெண்ணு வந்து கம்லிபாய், அப்புறம் வந்து ஃபரூக் கான், இவங்க ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வந்து அடைச்சிட்டாங்க. ஒன்பது வயசு பொண்ணு சொன்ன குற்றச்சாட்டு அடிப்படையில தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஆனா என்னன்னா இந்த இதுல வந்து என்னன்னா விஜய் பவார் வந்து குற்றவாளியா வந்து கண்டுபிடிக்க முடியல. அதுதான் இந்த கேஸோட ஒரு மிகப்பெரிய மைனஸா இருக்கு. அவரை வந்து குற்றவாளியா அடையாளப்படுத்துறதுக்குரிய விஷயங்கள் வந்து கரெக்டா வந்து நீதிபதிகிட்ட வந்து சமர்ப்பிக்க தவறிட்டாங்கன்னு தான் சொல்லப்படுது.